சைனா யாரும் எதிர்பார்க்காத ஒரு மூவ் பண்ணியிருந்தாங்க. அதுதான் rare earth magnets அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரிய வகை காந்தங்களை வந்து இனிமே நாங்க எந்த நாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய ஏற்றுமதியை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இதனால எந்தெந்த நாடுகள் வந்து பாதிக்கப்படுறோ இல்லையோ, இந்தியா பெரிய அளவுல பாதிக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இந்தியாவில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தொழிற்சாலைகள்லாம் பெரிய அளவுல இது மூலமா பாதிக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த rare earth magnets அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த rare earth magnets வந்து நம்ம மொபைல் பார்ட்ஸ்லயா இருக்கட்டும், மின்சார வாகனங்கள்லயா இருக்கட்டும், ரொம்பவே ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா மின்சார வாகனங்கள்ல இருக்கக்கூடிய traction motors, power steering system, அது மட்டும் இல்லாம சில எலக்ட்ரிக் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே இந்த rare earth magnets வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. கிட்டத்தட்ட 90ல இருந்து 95% வரைக்கும் உலக நாடுகளுக்கு இந்த rare earth மேக்னெட்ஸை சைனா விநியோகமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சைனா இதோடைய ஏற்றுமதியை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறதுனால இந்தியா பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் துறை வந்து பெரிய அளவுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு மாருதி சுசுகி வந்து அவங்களுடைய முதல் எலக்ட்ரிக் காரை வந்து வெளியிட இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த rare earth magnets உடைய தட்டுப்பாடு காரணமா அவங்களுடைய உற்பத்தியை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா போன்ற நிறுவனங்களும் அவங்களுடைய உற்பத்தியை வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை இனிமேலும் நம்ம வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இப்போ ஒரு புது திட்டத்தை வந்து தீட்டிட்டு இருக்காங்க. அதாவது இந்த rare earth magnets வந்து நம்ம நாட்டிலே உற்பத்தி பண்றதுக்கான திட்டத்துல இப்போ இந்தியா இறங்கியிருக்காங்க. இதுக்காக கிட்டத்தட்ட 1345 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இதுக்கான திட்டம் வந்து இப்போ ஆலோசனையில இருக்கு அப்படின்னும், இதை ஃபைனலைஸ் பண்ணிட்டு நாங்க அமைச்சரவைக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கனரக தொழில்துறை அமைச்சர் HD Kumaraswamy வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸை வெட்டி எடுத்து சுத்திகரிக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடிய, அதாவது இதுல ஈடுபடக்கூடிய நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகையும் நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸை இந்தியாவில் உற்பத்தி பண்றது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய புவியியல் ஆய்வு நிறுவனத்தின்படி இந்தியா கிட்ட கிட்டத்தட்ட 6.9 million ton rare earth magnets வந்து பூமிக்கடியில புதைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சைனா கிட்ட பாத்தீங்கன்னா 44 million ton rare earth magnets வந்து இருக்கு. என்னதான் இருந்தாலும் உலக அளவுல கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து இந்த rare earth magnets வச்சிருக்கிறதுல மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால இந்தியாவுல இந்த rare earth magnets உற்பத்தி அப்படிங்கிறது வந்து பாசிபிலிட்டி தான் அப்படின்னே சொல்லலாம். இவங்க இதை எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரேர் எர்த் ஆக்சைட்ஸை பதப்படுத்தி அதுல இருந்து இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸை வந்து உற்பத்தி பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான திட்டம் வந்து முழு வீச்சுல வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த திட்டம் சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு அப்படின்னா நம்ம இனி சைனாவை நம்பி இருக்க தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுமே வந்து ஒரு பெர்மனண்டான ரேர் எர்த் மேக்னெட்ஸை வந்து உருவாக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம்.